இப்போ இருக்கக்கூடிய இந்திய அரசியலை இரு துருவங்களாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று, காந்தியுடைய வழித்தடத்தை பின்பற்றக்கூடிய அரசியல் நிலைப்பாடு. இன்னொன்று, அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு. அந்த நேர் எதிராக இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுக்கு யாரை உருவகப்படுத்துகிறாங்க, ஒரு ஐக்கானாக பார்க்குறாங்க அப்படின்னா வீர் சாவர்க்கர் அப்படிங்கிறவர் தான். இன்னைக்கு சாவர்க்கருடைய பிறந்த நாள். சாவர்க்கர் யார் அப்படிங்கிற கேள்விக்கு பலருக்கு பதிலே தெரியாது. இன்னைக்கு பல இடங்களில் சாவர்க்கருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டிருக்கு. பல முக்கியமான இந்திய இடங்களுக்கு சாவர்க்கருடைய பெயர் அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. ஏன், அந்தமானுடைய ஏர்போர்ட்டுக்கு வந்து வீர சாவர்க்கருடைய பெயர் தான் வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு கொண்டாடப்படக்கூடிய வீர் சாவர்க்கர் யார் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுசாக நாம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது வீர் சாவர்க்கரின் வாழ்க்கையை. வாங்க. மே இருபத்தெட்டு இன்னைக்கு சாவர்க்கர் அவர்களுடைய நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா இவங்க ரெண்டு பேரும் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய வீர் சாவர்க்கருடைய புகைப்படத்திற்கு வந்து இன்னைக்கு வந்து மரியாதை செலுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சத்ரபதி சம்பாஜி மகாராஜுடைய பேர்ல ஒரு விருதுங்கிறது தொடங்கியிருக்காங்க. அந்த முதல் விருதுங்கிறது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சாவர்க்கருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, மகாராஷ்டிராவில் வச்சு. எதுக்கு அவருக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அவர் ஒரு பாடல் எழுதியிருந்தார், அந்த பாடலுக்காக அவருக்கு அந்த விருது அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. இப்படி நாடு முழுக்க சாவர்க்கருடைய பிறந்த நாள் அன்னைக்கு சாவர்க்கரை நினைவு கூறும் விதமாக பல நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது மத்திய அரசால ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. சாவர்க்கரை இந்த அளவுக்கு கொண்டாடுற அளவுக்கு அவர் அப்படி என்ன பண்ணார்? சுதந்திரத்துக்காக பாடுபட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டு அந்தமான்ல இருந்த KalaPani சிறைச்சாலையில அடைக்கப்பட்டார். அங்க அவர் சந்திச்ச கொடுமைகள்லாம் ரொம்ப ரொம்ப கொடுமையானது. அவ்வளவு வழிகளையும் கடந்துதான் அவர் இந்தியாவுடைய விடுதலைக்காக பாடுபட்டிருக்கார். அதனாலதான் அவருக்கு வீர் சாவர்க்கர் அப்படிங்கிற பேருங்கிறதே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சிறைச்சாலையில அவருக்கு ஒரு சின்ன வெளிச்சம் வரக்கூடிய அளவுக்கான ஒரு இருட்டறையில தான் அவர் அடைக்கப்பட்டிருந்திருக்கார். அப்போ அவருக்கு துணையா இருந்தது புல்புல் பறவை ஒண்ணுதான். அந்த புல்புல் பறவையுடைய தோளில் ஏறி தான் அவர் உலகத்தை சுத்திட்டு வந்தார், இந்தியாவை சுத்தி பார்த்துட்டு திரும்ப சிறைச்சாலைக்குள்ளேயே போனாருங்கிற ஒரு ஓமை கதையை வந்து கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்துல பாடமாவே வச்சிருக்காங்க. இவ்வளவு கொடுமைகளை சந்திச்ச சாவர்க்கருக்கு வீர் சாவர்க்கர் அப்படிங்கிற பேருங்கிறது எப்போ வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா அதற்கான குறிப்பு அப்படிங்கிறது ஒரு புத்தகத்துல இருந்து நமக்கு கிடைக்குது. லைஃப் ஆஃப் பேரிஸ்டர் சாவர்க்கர் அப்படிங்கிற அந்த புத்தகம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுதப்பட்ட புத்தகம். அந்த புத்தகத்தை சித்திரகுப்தா அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் வந்து எழுதியிருந்தார். அந்த புத்தகத்துல தான் சாவர்க்கர் பத்தின பல முக்கியமான குறிப்புகள், அவருடைய சின்ன வயசுல அவருக்கு நடந்த சம்பவங்கள் பத்தின தெளிவான பதிவுகள்லாம் நமக்கு கிடைக்குது.
அந்த புத்தகத்துல தான் சாவர்க்கர் பண்ண தியாகங்கள்லாம் குறிப்பிட்டு அவருக்கு VeerSavarkar அப்படிங்கிற பட்டமும் வழங்கப்படுது. அதுல இருந்து தான் அவரை VeerSavarkar அப்படின்னு நிறைய பேர் அழைக்க ஆரம்பிச்சாங்க. அதுவே அவருக்கான அடையாளமா மாறிடுச்சு. VeerSavarkar, அதாவது வீரமிக்க சாவர்க்கர் அப்படிங்கிற பட்டத்தை தன்னுடைய புத்தகத்தின் மூலமா வழங்கின அந்த எழுத்தாளர் சித்திரகுப்தா வேற யாரும் கிடையாது, சாவர்க்கர் தான். சித்திரகுப்தாங்கிற ஒரு புனைப்பெயர்ல தன்னுடைய வாழ்க்கை வரலாறை தானே எழுதி அதை புத்தகமா வெளியிட்டு அதுல தனக்குத்தானே VeerSavarkar அப்படிங்கிற பட்டத்தை வழங்கிக்கிட்டவர் தான் சாவர்க்கர். ஆனா இப்படி சொன்னாலும் இந்திய விடுதலைக்காக சாவர்க்கர் செஞ்ச பங்களிப்புங்கிறத நாம் அப்படியே ஒட்டு மொத்தமா ஓரங்கட்டிட முடியாது. ஏன்னா அவருடைய பங்களிப்புங்கிறது அந்த காலகட்டத்துல மிக முக்கியமான ஒண்ணா இருந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்துங்கிறது இல்லை. ஒரு பக்கம் இந்தியாவுடைய விடுதலைக்கு நெஞ்சை நிமிர்த்தி போராடின ஒருத்தராகவும் சாவர்க்கர் இருந்திருக்காரு. அதே சமயத்துல பிரிட்டிஷ் அரசுக்கு ஆதரவான ஒரு நபராகவும் அவர் இருந்திருக்கார். இப்படி இருவேறு துருவங்கள் அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கையில கலந்திருக்கு. இது ரெண்டுமே அவருடைய வாழ்க்கையில இருவேறு அரசியல் காலகட்டங்களில் எடுக்கப்பட்ட ஒன்றாவும் இருந்திருக்கு. இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம அவருடைய பிறப்புல இருந்து தொடங்குவோம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நாசிக் அப்படிங்கிற பகுதியில பிறந்தவர் தான் விநாயக் தாமோதர் சாவர்க்கர். இவருக்கு இரண்டு சகோதரர்கள், ஒரு சகோதரி. இந்த ரெண்டு சகோதரர்களும் இவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு அங்கமாவே இருந்திருக்காங்க. சாவர்க்கர் பன்னெண்டு வயசுல இருந்தே ஒரு துடிப்பான ஒரு சிறுவனாக தான் இருந்திருக்கார். எந்த வகையில அந்த துடிப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படின்னா, தான் ஒரு இந்து, இந்து மதத்தை வந்து காப்பாற்றணும், இந்து மக்களை வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தராக அவர் இருந்திருக்கார். இதுக்கு ஒரு சம்பவத்தையே நம்ம உதாரணமாக சொல்லலாம். பன்னெண்டு வயசு அவருக்கு இருக்கும்போது அவருடைய பகுதியில இந்து முஸ்லீம் பிரச்சனைங்கிறது உருவெடுத்திருக்கு. ஒரு சின்ன கலவரம்ங்கிறது வெடிச்சிருக்கு. அந்த கலவரத்துல தன்னுடைய சக நண்பர்களை அழைச்சிக்கிட்டு போய் பக்கத்துல இருந்த மசூதியை வந்து அடிச்சு உடைச்சு அங்க இருந்த இஸ்லாமியர்கள் மேலையும் தாக்குதல் நடத்திருக்காரு VeerSavarkar. ஆனா அவருக்கு இஸ்லாம் மேலையும் இஸ்லாமியர்கள் மேலையும் ஆரம்பத்துல இருந்தே இந்த மாதிரியான ஒரு பகையுணர்வு அப்படிங்கிறது இருந்தாலும் அவருடைய தொடக்க கால அரசியல் அப்படிங்கிறது அதை முன்வைக்கல. இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையா இருக்கணும், இந்திய விடுதலைங்கிறது இப்படி நம்ம ஒற்றுமையா இருக்கிறதுல தான் இருக்கு, புதுதாய் பிறக்க போற இந்தியாவில் இப்படி இரு மக்களும் ஒன்னா சேர்ந்து வாழக்கூடிய இடமா அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கோட்பாடுகளை தான் அவர் முன் வச்சிருக்கார். ஹிந்துஸ்தான் அப்படின்னு அவர் எழுதியிருந்த புத்தகத்திலேயே இதை பத்தின நிறைய எக்ஸாம்பிள்ஸை வந்து நம்மளால பார்க்க முடியும். இன்னும் சொல்லப்போனா தன்னுடைய வாழ்க்கையுடைய பிற்கால கட்டத்துல அவர் இஸ்லாமிய அரசர்களையும் இஸ்லாமிய ஆட்சி முறையும் வந்து ரொம்ப கடுமையா சாடியிருந்தாரு அவருடைய படைப்புகள்ல. ஆனா அவருடைய தொடக்க காலங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய அரசர்களை, ஒரு சில அரசர்களை வந்து ரொம்பவே போற்றி அவர் எழுதியிருக்கார். அவர் எழுதியிருந்த அந்த ஹிந்துஸ்தான்ங்கிற அந்த புத்தகத்துல முகல் எம்பரரா இருந்த பகதூர் ஷா ஜஃபாரை பத்தி புகழ்ந்து எழுதியிருக்கார். அதே மாதிரி மௌல்வி அகமது ஷா வந்து மிகப்பெரிய ஒரு பலசாலியா இருந்தாரு. பிரிட்டிஷுடைய கண்கள்ல விரல் விட்டு ஆட்டின ஒரு வல்லமை அவருக்கு இருந்தது. அவர் இறந்துட்டாருங்கிறத பார்த்து பிரிட்டிஷ் அதிகாரிகள் சந்தோஷப்பட்டாங்க. ஐயா அப்பாடா அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு வீரம் செறிந்தவர் அவர் அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகள் எழுதுறார். இதே மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த அவருடைய புத்தகங்களை நம்மளால பார்க்க முடியும். சிப்பாய் முட்டினை பத்தின ஒரு புத்தகத்தை அவர் எழுதியிருப்பார். அந்த புத்தகத்துல கூட இஸ்லாமியர்களுடைய பங்களிப்புங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமான ஒன்றா இருந்திருக்கு அப்படிங்கிற குறிப்பையும் அதில் பதிவு செய்கிறார். இப்படி ஒரு அரசியல் நிலைப்பாடு தான் சாவர்கருக்கு இருந்திருக்கு. அது காலப்போக்கில் மாறி இருக்கு. சரி, நம்ம இந்த தொடக்க கால அரசியல்ல இருந்தே வருவோம். இந்த தொடக்க கால அரசியல் நிலைப்பாடை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னாலே அவருக்கு இந்தியா விடுதலை அடையணும் அப்படிங்கிற பெரிய வேட்கை அப்படிங்கிறது அவருக்குள்ள இருந்திருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த தாகம்ங்கிறது அவரை புரட்சியை நோக்கி தள்ளுச்சு. சும்மா வந்து போராட்டங்களும் கூட்டங்களும் பண்ணிக்கிட்டு இருந்தா வேலைக்காகாது, கையில் ஆயுதமேந்தி புரட்சி செஞ்சாதான் வந்து பெரிய அளவுக்கான விடுதலைங்கிறது கிடைக்கும் அப்படின்னு நம்பின ஒருத்தராக இருந்தார் சாவர்க்கர். அவர் மட்டும் நம்பல, அவருடைய சகோதரர்களும் அதை முழுமையா நம்பினாங்க. அதனால ஒரு ரகசிய குழு ஒன்று அமைச்சாங்க. அபினவ் பாரத் சொசைட்டி அப்படிங்கிறது அந்த குழுவுக்கு பேரா இருந்துச்சு. அந்த குழுவுல இதே மாதிரியான எண்ண ஓட்டத்தோட இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒன்றா இணைச்சு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு திட்டம் வகுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் சாவர்க்கர் சட்டம் படிக்க ஆரம்பிக்கிறார். லோகமான்ய திலக் அவர்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது இவருக்கு கிடைக்குது. லோகமான்ய திலக் இந்த இளைஞனுடைய துடிப்பான நடவடிக்கைகளை பார்த்து ரொம்பவே கவர்ந்து இழுக்கப்படுறாரு. அவர் வந்து ஸ்பான்சர்ஷிப்புக்கு வந்து ஏற்பாடு பண்றாரு. அந்த ஸ்பான்சர்ஷிப் அடிப்படையில் லண்டனுக்கு போய் சட்டம் படிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது சாவர்கருக்கு கிடைக்குது. லண்டனுக்கு கிளம்பி போறாரு. அங்கே படிக்க ஆரம்பிக்கிறார். இந்த லண்டனுக்கு அங்கே படிக்க போனதுக்கு அப்புறமா அவர் வெறும் படிப்பை மட்டும் அங்கே தொடரலை. இந்திய விடுதலைக்காக அங்கே செயல்படக்கூடிய பல அமைப்புகளோட தொடர்புகளை ஏற்படுத்தி அங்கே வந்து தீவிரமாக தன்னுடைய பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு சாவர்க்கர். அந்த சமயத்தில் நிறைய புத்தகங்கள்லாம் எழுதுறாரு. இந்த சிப்பாய் முட்டினியை பற்றி அவர் எழுதினார் இல்லையா, அந்த புத்தகம்லாம் கூட அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட புத்தகங்கள் தான். இந்த புத்தகங்களை எல்லாம் பிரிட்டிஷ் அரசு வந்து தடை செய்யுது. இந்த புத்தகங்கள் விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு தடை பண்றாங்க. அந்த அளவுக்கு அவருடைய எழுத்து அப்படிங்கிறது பிரிட்டிஷ் அரசுக்கு எதிரான ஒன்றா இருந்துச்சு. அதே சமயத்தில் இந்தியாவிலையும் மிக முக்கியமான நடவடிக்கைகள் அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கையில நடந்துச்சு. அது என்னன்னா மர்லின் மின்டோ ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவில் நடந்தது. அதாவது இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இந்தியர்களுக்கு இன்னும் கூடுதலான உரிமைகள் வழங்கலாம் அப்படிங்கிற ரிஃபார்ம்ஸுங்கிறத பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வராங்க. அந்த உரிமைகள்ல இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறத செய்கிறாங்க. இதை எதிர்த்து சாவர்கருடைய சகோதரரான கணேஷ் சாவர்கர் புரட்சி அப்படிங்கிறத செய்கிறாரு. அதனால அவர் கைதும் செய்யப்படுறாரு. அதே சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதுல நாசிக்குடைய கலெக்டரா இருந்த ஏஎம்பி ஜாக்சன் சுட்டு கொல்லப்படுறார். கலெக்டர் ஜாக்சன் கொலை செய்யப்பட்ட அந்த வழக்குல ஆனந்த் லக்ஷ்மண் கானேர் அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுறார். அவரை வச்சு இன்னும் கூடுதலான விசாரணையை வந்து தொடங்கினப்போ சாவர்கருடைய இரு சகோதரர்களும் அந்த சதியில ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு அவங்க கைது செய்யப்படுறாங்க. அதே சமயத்துல இந்த சதியில லண்டன்ல இருந்த சாவர்கரும் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. ஜாக்சனை சுட்டு கொன்ன ஆனந்த் பயன்படுத்தின துப்பாக்கிங்கிறது லண்டன்ல இருந்து தாமோதர் சாவர்க்கர் அனுப்பி வச்ச துப்பாக்கி தான் அப்படிங்கிறத உறுதி செஞ்சு அவர் அங்க வச்சே கைது பண்ணி இந்தியாவுக்கு அனுப்பணும் அப்படின்னு முடிவெடுத்து கப்பல்ல ஏற்றி அனுப்புறாங்க பிரிட்டிஷ் அதிகாரிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல சாவர்கரை ஏற்றிக்கிட்டு இந்த கப்பல் அப்படிங்கிறது புறப்படுது. அப்படி புறப்பட்டுட்டு வரும்போது பிரெஞ்சுடைய மார்சேலி அப்படிங்கிற துறைமுகத்தை அது வந்து போய் தொடுது. அந்த சமயத்துல இந்தியாவுக்கு இந்த கப்பல் போய் சேர்ந்துருச்சுன்னா நம்மளால தப்பிக்கவே முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட சாவர்க்கர் கப்பல்ல இருந்த கழிவறை ஓட்ட வழியா தப்பிச்சு கடல்ல குதிச்சு பிரான்ஸ்ல போய் நுழைஞ்சு தஞ்சம்ங்கிறத கேட்கிறாரு. பிரான்சும் தஞ்சம் கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா அது தோல்வியில முடியுது. இங்கிலாந்து அதிகாரிகள் அவரை கூப்பிட்டுட்டு மறுபடியும் இந்தியாவுக்கு வந்து மும்பையில வச்சு அவரை கோர்ட்ல வந்து வழக்கு தொடுத்து விசாரணையை மேற்கொள்றாங்க. இந்த ஒரு வழக்கு இல்லாம இன்னும் மூன்று நான்கு வழக்குகள் அவர் மேல தொடுக்கப்படுது. அந்த வழக்குகளுடைய ஒட்டுமொத்த முடிவுல அவருக்கு இருபத்தைந்து வருடங்கள்னு ரெண்டு இருபத்தைந்து வருடங்களுக்கான தண்டனைங்கிறது வழங்கப்படுது. மொத்தம் ஐம்பது வருடங்கள் அவர் சிறையில இருக்கணும் அப்படிங்கிறது முடிவு செய்யப்படுது. இந்த ரெண்டு இருபத்தஞ்சு வருஷ சிறை தண்டனையையும் ஒரே சமயத்துல அனுபவிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தாங்கன்னு கேட்கிறாரு சாவர்க்கர். ஆனா கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, அப்படிலாம் முடியாது, ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நீங்க சிறையில இருக்கணும், அதுக்கு அடுத்து அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ங்கிறது சிறையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிட்டாங்க. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா அவர் அந்தமான்ல இருக்கக்கூடிய KalaPani சிறைக்கு வந்து கொண்டு செல்லப்படுறார். இங்கிருந்து தான் அவருடைய சித்தாந்தம் அப்படிங்கிறது முழுசா மாறுறத நம்மளால கவனிக்க முடியுது. இவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார் இல்லையா, அதே சிறைச்சாலையில தான் பகத்சிங் இருந்தார். விடுதலை வேணும்னா நீ மன்னிப்பு கேளுன்னு சொன்னப்போ உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறத விட செத்து போறது எவ்வளவோ மேல்னு சொல்லி தூக்கு கயிற்றை முத்தமிட்டவர் பகத்சிங். இதே மாதிரி பல தலைவர்கள் பல கொடுமைகளை இதே சிறைச்சாலையில அனுபவிச்சிருக்காங்க. அந்த சிறைச்சாலையில தான் சாவர்க்கர் அனுமதிக்கப்படுறார், சிறையில் அடைக்கப்படுறார். அந்த சிறைச்சாலைக்கு போன ஒன்றரை மாசத்திலேயே அவர்கிட்ட இருந்து முதல் கடிதம் அப்படிங்கிறது பிரிட்டிஷுக்கு வருது. என்னன்னா, என்னை மன்னிச்சிருங்க, இனிமே நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய முதல் கடிதத்தை பிரிட்டிஷ்காரங்களுக்கு எழுதுறார். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு நவம்பர் மாசம் பதினாலாம் தேதி அடுத்த கடிதத்தை எழுதுறாரு. அந்த கடிதத்துல ஒரு படி மேலேயே போறார். என்ன சொல்றாருன்னா, பைபிள்ல இருந்து கோட்ஸ்லாம் எடுத்து அவர் சொல்றாரு. பைபிள்ல ஒரு கதை வரும், கெட்ட குமாரன் கதை அப்படின்னு ஒண்ணு வரும். அந்த கதை என்னன்னா, ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பசங்க இருப்பாங்க. அதுல ஒரு பையன் வந்து ரொம்ப ஊதாரியா இருப்பான். என் சொத்தை பிரிச்சு கொடுத்துரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போவான். இருக்கிற எல்லா சொத்தையும் இழந்துருவான். கடைசியில பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு போய் திருந்தி அப்பா கிட்ட வருவான். அப்பா அவனை அரவணைச்சு பரவாயில்லடா வாடா அப்படின்னு கட்டி பிடிச்சிப்பாரு. அந்த அப்பா தான் கடவுள். தப்பு செஞ்ச அந்த பையன்தான் வந்து மனுஷங்க, தப்பு செய்யறது இயல்பு, கடவுள் மன்னிப்பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஓமை கதையை இயேசு கிறிஸ்து வந்து சொல்லுவார். அந்த கதையை அப்படியே இதுல போட்டு நான் ஒரு கெட்ட குமாரன், தகப்பன் கிட்ட ஓடி வந்த அந்த குமாரன் மாதிரி தகப்பனாகிய பிரிட்டிஷுக்கும் அரசருக்கும் தவறு இழைத்த இந்த மகன் ஓடி வரேன், என்னை கட்டி பிடிச்சிக்கங்கன்னெல்லாம் கேட்டிருப்பார். இப்படி ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, கிட்டத்தட்ட ஐந்து முறை மன்னிப்பு கடிதங்கிறத தொடர்ந்து பிரிட்டிஷ் அரசுக்கு எழுதிக்கிட்டே இருந்தார் சாவர்க்கர். அதுல ஒரு கடிதத்துல வந்து, நான் உண்மையா இருப்பேன் பிரிட்டிஷ் அரசுக்கு, என்னுடைய தவறுகளை எல்லாம் நான் மறந்துட்டேன், நான் உணர்ந்துட்டேன், இனிமே நான் இந்த மாதிரி ஒரு தவறே செய்ய மாட்டேன்னு சொல்லியிருப்பார். நீங்க என்னை வெளியில விட்டீங்கன்னா என்னை பின்பற்றக்கூடிய பல ஆயிரம் பேரை வந்து நான் பிரிட்டிஷ் அரசுக்கு உண்மையானவர்களா மாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அதில் சொல்லியிருப்பார். கடைசியா ஆறாவது முறையா அவருடைய மனைவி அவருக்காக மன்னிப்புங்கிறதை கேட்டு பிரிட்டிஷ் அரசுக்கு வந்து கடிதம்ங்கிறத அனுப்புனாங்க. இப்படி தொடர்ந்து கடிதங்கள் வந்ததுக்கு அப்புறமா பிரிட்டிஷ் அரசு வந்து சரி இவரை விடுதலை செய்யலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனா எடுத்த உடனே அவரை வந்து விடுதலை செய்யல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரத்னகிரிங்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறைக்கு வந்து அவரை மாற்றுறாங்க. இப்படி அடுத்த சிறைச்சாலைக்கு அவர் மாற்றப்பட்டார் இல்லையா, அங்கதான் Hindutva அப்படிங்கிற ஒரு கொள்கையை வந்து அவர் உருவாக்குறார். இந்துயிசம் அப்படிங்கிறது வேற, Hindutva அப்படிங்கிறது வேற. இந்துத்துவாங்கிறது இந்துக்கள் மட்டுமே நிறைந்த ஒரு நாட்டை உருவாக்குறது, அவங்களுடைய கலாச்சாரத்தை வந்து பாதுகாக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை சொல்றது அப்படின்னு சொல்லி Hindutva ஐடியாலஜியை உருவாக்குறார். இந்த Hindutva ஐடியாலஜி அடிப்படையில தான் அவருடைய அடுத்த கட்ட அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது தொடர்ந்து செயல்பட ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்ச காலத்துக்கு அந்த சிறையில் அவரை வச்சுட்டு இருந்து தான் அதுக்கப்புறமா அவரை விடுதலை அப்படிங்கிறத செய்கிறாங்க. அந்த விடுதலையும் நிபந்தனைக்குட்பட்ட ஒரு விடுதலையாக தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி அவர் விடுதலை செய்யப்பட்டார். ரத்னகிரி மாவட்டத்திலிருந்து வேற எந்த மாவட்டத்துக்கும் அவர் வெளியில போகக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடுங்கிறது அவருக்கு இருந்துச்சு. எந்த விதமான அரசியல் செயல்பாடும் அவர் செய்யக்கூடாது அப்படிங்கிறதும் அவருக்கு விதிக்கப்பட்ட விதியா இருந்துச்சு. இந்த விதிகளுக்கு உட்பட்டு தான் அவர் வந்து விடுதலையே செய்யப்பட்டார். இந்த விதிகள் மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட்டுங்கிறதும் பிரிட்டிஷ் அரசுக்கும் அவருக்கு இருந்தது. என்னன்னா, காந்தி, காங்கிரஸ், அப்புறம் இஸ்லாமியர்கள், இவங்க மூணு பேரும் தான் நம்ம ரெண்டு பேருக்குமே காமனான விரோதிகள். இவங்களை உங்களுக்காக எதிர்க்கிற வேலையை நான் வெளியில இருந்து கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு எழுத்துப்பூர்வமான ஒரு அக்ரிமெண்ட்டை கையெழுத்து போட்டு தான் சாவர்க்கர் வெளியிலேயே வர்றாரு. வெளியில வந்து அவருக்கு ஒரு பங்களாவை ஒதுக்கி தர்றாங்க பிரிட்டிஷ் அரசு. மாசம் அவருக்கு ஆறு ரூபா பென்ஷன் அப்படிங்கிறதையும் வழங்குறாங்க. அந்த பங்களாவில் அவர் தன்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் சந்திச்சுக்கலாம், அதுல வந்து எந்த விதமான தடையும் கிடையாது அப்படின்னு அனுமதிக்கிறாங்க பிரிட்டிஷ்காரங்க. ஸோ இதை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது காங்கிரஸுங்கிறது ஒரு பேர் இயக்கமாக செயல்படுது. அதை எதிர்த்து இந்தியர்களுக்குள்ளேயே இன்னொரு இயக்கம் செயல்பட்டா நமக்கு பலமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு கூட பிரிட்டிஷ் அரசு சாவர்கருக்கு போதிய அளவுக்கான உதவி அப்படிங்கிறத செஞ்சிருக்கலாம். சாவர்கரும் அது தனக்களிக்கக்கூடிய பலமா இருக்கும்னு சொல்லி அதை பயன்படுத்தியிருக்கலாம். இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. சாவர்க்கர் வெளியில வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து காங்கிரஸுக்கு எதிரான பிரிட்டிஷ் அரசுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடோட தன்னுடைய அரசியலை வந்து தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறார். இது எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, இரண்டாம் உலகப் போர் பெருசாக தொடங்கக்கூடிய சமயத்துல இந்தியாவில் பெரிய அளவுக்கான இன்டர்னல் எலெக்ஷன் அப்படிங்கிறது நடந்துச்சு. அதுல காங்கிரஸுங்கிறது பெரிவாரியான எண்ணிக்கையை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாங்க. அந்த சமயத்துல சாவர்க்கர் இந்து மகாசபாவுடைய தலைவராக இருந்தார். அவருடைய தலைமையிலேருந்து இந்து மகாசபாவும் ஒரு சில இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அதே மாதிரி முஸ்லீம் லீகும் ஒரு சில இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. காங்கிரஸ் வந்து ஆனால் ஆட்சி அமைக்கல. ஏன்னா பிரிட்டிஷ் அரசு இந்தியர்களை வந்து கலந்து ஆலோசிக்காம இந்தியா கண்டிப்பாக உலகப் போரில் வந்து கலந்துக்கும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. யாரை கேட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க, அதனால் நாங்கள் வந்து ஆட்சி அமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து புறக்கணிச்சாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முஸ்லீம் லீகோட கூட்டணி அமைச்சு இந்தியாவில் ஒரு சில இடங்கள்ல ஆட்சியாகவே அமைச்சார் சாவர்க்கர். அது மட்டும் இல்லாமல் குவிட் இந்தியா மூவ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து காங்கிரஸ் முன்னெடுத்துச்சு. அதாவது இந்தியர்கள் உலகப்போரில் கலந்துக்கிறத விரும்பலை, அது எங்களுக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய விதமாக குவிட் இந்தியா மூவ்மெண்ட் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. அந்த மூவ்மெண்ட்ல யாரும் போய் கலந்துக்காதீங்க, உங்களுடைய அரச பதவிகளில் தொடர்ந்து நிலை பெற்று இருங்க, நாம் பிரிட்டிஷுக்கு ஆதரவாக கண்டிப்பாக இந்த உலகப்போரில் வந்து கலந்துக்கணும், போர் யுக்திகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், அது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொன்னவர் சாவர்க்கர். அப்படி சொன்னதோடு மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் இராணுவத்துக்கு தேவையான படை வீரர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புகிற வேலையையும் அவருடைய கட்சியும் அவரும் செஞ்சாங்க. ஆனால் இப்படி பிரிட்டிஷுக்கு ஆதரவாக இரண்டாம் உலகப் போரில் இவர் ஈடுபட்டார் இல்லையா, ஆனால் அது லேட்டரான் பீரியடில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டுகளில் ஜெர்மனி மேலே அவருக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமான பிரியம் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஹிட்லருடைய கொள்கைகள் மேலே அவருக்கு ரொம்ப ஈடுபாடுங்கிறது இருந்தது. ஹிட்லர் எப்படி யூதர்களை வந்து வேட்டையாடி கொல்றாரோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நாம் செய்யணும், விரட்டி அடிக்கணும், அப்போதான் இந்தியா வந்து சரியாகும் அப்படின்னு சொன்னவர் சாவர்க்கர். இப்படி ஹிட்லர் மட்டும் இல்லாமல் முசோலினியுடைய கொள்கைகளையுமே ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பாராட்டினவர். ஹிட்லருடைய நாசி கட்சி இந்தியாவில் ஒருத்தர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காருங்கிறத கேள்விப்பட்டு அவரை பற்றின ஆர்டிக்கல்லாம் கூட அப்போ ஜெர்மன் இதழ்களில் வந்து வெளியிட்டாங்க. ஆனால் காலப்போக்கில் போருங்கிறது பெருசாக வெடிச்சு பிரிட்டன் உள்ளே வந்ததுக்கப்புறமா அது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்ததை அப்படியே பல்ட்டி அடித்து ஜெர்மனி ஒழிக இங்கிலாந்து வாழ்கன்னு சொல்லி இங்கிலாந்துக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தவர் சாவர்க்கர். இஸ்லாமியர்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை மட்டும் அவர் முன்வைக்கல, புறையோடி போயிருந்த பழைய சித்தாந்தங்களையும் அவர் வந்து முழுமையாக நம்பினார், அதை தான் முன் வச்சார். இந்தியா விடுதலை பெற்று இந்தியாவுக்கான ஒரு கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டப்போ இந்த சட்டம் தேவையற்ற ஒன்று, நமக்கு மனு தர்மம்ங்கிறது இருக்குது, மனுஸ்மிருதி அடிப்படையில் நாம் சட்டத்தை ஏற்றணும்னா அதுவே ரொம்ப தெளிவான சட்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார் சாவர்க்கர். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் படிக்கலாம், ஆனால் வேலைக்கெலாம் போகக்கூடாது, அவங்க கிச்சனில் இருக்கணும், குழந்தைகளை பெற்றுக்கணும், அவங்க அழகை பாதுகாக்கணும், இதுதான் அவங்களுடைய வேலையாக இருக்கணும், அதை தாண்டி வேற விஷயங்களை யோசிக்காமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னவர் சாவர்க்கர். இப்படி பழமைவாதம் தான் நம்ம நாட்டுக்கு சரியான ஒன்றா இருக்கும்னு சொல்லி அதையே தன்னுடைய கருத்தியலாக முன் வச்சவர் சாவர்க்கர். அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே நேரடியாக ஒரு செயலில் வந்து அவர் ஈடுபட்டதா அவருடைய சரித்திரத்தில் இல்லவே இல்லை. தொடர்ந்து மற்றவர்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க மூலமாக காரியங்களை சாதித்து கொண்டவராக தான் சாவர்க்கர் இருந்திருக்கார். அவர் மேலே நான்கு கொலை குற்றங்கள் சம்பந்தப்பட்டிருக்கு.
அந்த நான்கு கொலை குற்றங்கள்லையுமே அவர் சம்பந்தப்பட்டிருக்காரே தவிர நேரடியாக அவர் செயலில் இறங்குனதே கிடையாது. லண்டன்ல இருந்தப்போ Colonel Sir William Curzon Wyllie அப்படிங்கிறவர் சுட்டு கொல்லப்பட்டார். இவரை சுட்டு கொன்னவர் பேரு மதன்லால் திங்கரா. இந்த மதன்லால் திங்கரா சாவர்க்கர் சொன்னதால தான் கொலை செஞ்சாருங்கிற முகாந்தரம்ங்கிறது பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு இருந்தது. ஆனால் அதை நிரூபிக்க முடியல. ஆனால் லேட்டரான் பீரியட்ல தன்னுடைய சுயசரிதையில நான் தான் அந்த கொலையை செய்ய வச்சேன் அப்படிங்கிறத ரொம்ப பகிரங்கமாகவே ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு சாவர்க்கர். இப்படி நான்கு கொலை வழக்குகள் அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு. ஆனால் அவர் நேரடியாக செயல்படலை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இவர் கூட அந்தமான் சிறைச்சாலையில் இருந்த ஒரு கைதி தன்னுடைய வாக்குமூலத்தில் என்ன பதிவு செய்கிறாருன்னா, சிறையில் இருந்த அதிகாரிகளுக்கு எதிராக புரட்சி செய்ய எங்களை அவர் தூண்டினாரு, நீங்களே நேரடியாக வாங்க சேர்ந்து புரட்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ டக்குன்னு பின்வாங்கிடுவார், அவர் எங்களை தூண்டி விடுற வேலையை தான் அதிகமாக பார்த்தாரு அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். இந்த மாதிரி நான்கு முறை அவர் சம்பந்தப்பட்டிருக்கார், ஆனால் அவர் நேரடியாக ஈடுபடலைன்னு பார்த்தோம் இல்லையா? அதில் நான்காவது முறை தான் அவருடைய வாழ்க்கையவே புரட்டி போட்ட ஒரு சம்பவம். மகாத்மா காந்தி அவர்கள் சுட்டு கொல்லப்பட்ட சம்பவம். இவர் விடுதலை செய்யப்பட்டு பங்களால நிறைய பேர் சந்திக்கலாம் அப்படிங்கிற அனுமதி வழங்கப்பட்டதுன்னு பார்த்தோம் இல்லையா? அப்போதான் கோட்சேவுக்கும் அவருக்குமான தொடர்பு அப்படிங்கிறது வருது. கோட்சே காந்தி அவர்களை சுட்டு கொன்ன அன்னைக்கு சாவர்கரை போய் பார்த்துட்டு ஆசி வாங்கிட்டு தான் வந்தாரு அப்படிங்கிறது இந்த கொலை சம்பவத்துல ஈடுபட்ட நபர்கள்ல ஒருத்தர் அப்ரூவரா மாறுறாரு அவர் சொன்ன வாக்குமூலம். ஆனா சாவர்கருக்கு எதிரான சரியான ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிறதால அந்த வழக்குல இருந்து அவர் விடுதலை செய்யப்படுறார். ஆனா அதே சமயத்துல இந்த வழக்கை பத்தி இன்னும் முழுமையான விசாரணையை மேற்கொள்றதுக்காக கபூர் கமிஷன் அப்படிங்கிற ஒரு கமிஷன்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அந்த கமிஷன் சாவர்கருக்கு தெரியாம இந்த சதி சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, ஆனா அதுக்கு போதிய அளவுக்கான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆய்வறிக்கையில வந்து தெரிவிச்சது. இதனால சாவர்கருடைய இமேஜுங்கிறது டோட்டலா உடஞ்சிருச்சு. சாவர்கருடைய வீடுங்கிறது காந்தி ஆதரவாளர்களால் சூறையாடப்பட்டுச்சு. சாவர்கர் கிட்ட இருந்து பல தலைவர்கள் பின்வாங்க ஆரம்பிச்சாங்க. அவர்கிட்ட நெருங்கி பழகிறத தவிர்க்க ஆரம்பிச்சாங்க. அவருடைய கூட்டங்களுக்கும் அவருடைய அறிக்கைகளுக்கும் பதில் சொல்றதை கூட அவங்க தவிர்த்தாங்க. இப்படி ஒரு சூழல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் நவம்பர் மாதம் எட்டாம் தேதி சாவர்கர் அவர்களுடைய மனைவி யமுனாபாய் இறந்து போறாங்க. அவங்க இறந்த உடனேயே துக்கம் தாங்க முடியாம சாவர்கர் வந்து இனிமே நான் வந்து போதிய அளவுக்கான உணவு எடுத்துக்க மாட்டேன், நான் வந்து ஒரு உண்ணாவிரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து தொடங்குறார். அந்த சமயத்துல அதை பத்தின ஒரு கட்டுரையும் அவர் எழுதி வெளியிடுறார். ஒரு மனிதனுக்கு அவனுடைய பிறப்புல போதுமான அளவுக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு, இனிமே அவன் சமூகத்துக்கு தேவையே படமாட்டான் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா அவன் உயிர் வாழ்றதை விட இறந்து போறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரியான குறிப்பை வந்து பதிவு செய்கிறார். அந்த குறிப்புகளோட இப்படி தொடர்ந்து தன்னை பற்றி பெருசாக கவலைப்படாம ஒரு உண்ணா நோன்போடு இருந்த சாவர்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இறந்து போறார். அவர் இறந்து போன செய்திங்கிறது பெரிய அளவுக்கான நியூஸாலாம் வரல, ஒரு குட்டி பெட்டி நியூஸ் மாதிரி தான் வந்துச்சு. அவருடைய இறுதி சடங்குக்கு எந்த விதமான முக்கிய தலைவர்களும் முக்கிய அதிகாரிகளும் அரசு அமைச்சர்களும் வரவே இல்லை.
ரொம்ப சாதாரணமான எளிமையான இறுதி சடங்கு தான் அவருக்கு நடந்துச்சு. அதுக்கப்புறம் சாவர்க்கரை பெருசாக யாரும் கண்டுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது சாவர்க்கர் எப்படி மறுபடியும் மீட்டு எடுக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது பிஜேபி அப்படிங்கிற பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான். அப்பவும் தொடங்கப்பட்ட காலத்தில் பாஜக சாவர்க்கருடைய முகத்தையோ கொள்கையையோ வெளிப்படையாக சொல்லவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அத்வானி அவர்கள் ரத யாத்திரை அப்படிங்கிறத தொடங்குறார். அந்த ரத யாத்திரையை அந்தமான்ல இருக்கக்கூடிய சிறைச்சாலையில இருந்து தொடங்குறார். சாவர்க்கருடைய கொள்கையின் அடிப்படையில் புதிய இந்தியா பிறக்கணும், இந்துக்களுக்கான இந்தியா உருவாகணும் அப்படிங்கிற ஒரு கொள்கை முழக்கத்தோட அந்த ரத யாத்திரை அப்படிங்கிறது தொடங்கப்படுது. அங்கே இருந்து தான் சாவர்க்கரை தங்களுடைய அடையாளமாக, தங்களுடைய கொள்கையின் சின்னமாக பாஜக வந்து முன்னிறுத்த ஆரம்பிக்கிறாங்க. சாவர்க்கரை எடுத்து கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து சாவர்க்கருக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் பாராளுமன்றத்தில் அவருக்கான படம் அப்படிங்கிறது வைக்கப்படுது. அதுவும் மகாத்மா காந்தி அவர்களுடைய புகைப்படத்திற்கு நேர் எதிராக திரு சாவர்க்கர் அவர்களுடைய புகைப்படம் அப்படிங்கிறது வைக்கப்படுது. அதே மாதிரி பல முக்கியமான இடங்களுக்கு சாவர்க்கருடைய பெயர்கள் வைக்கப்படுது, அவருடைய சிலைகள் திறக்கப்படுது, அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது கொண்டாடப்படுது. இப்படி தொண்ணூறுக்கு அப்புறமா தான் சாவர்க்கர் மறுபடியும் மீட்டெடுக்கப்பட்டு அவரை அடிப்படையாக வைத்து அரசியல் களம்ங்கிறது செயல்பட ஆரம்பிச்சு. சாவர்க்கருடைய மொத்த வரலாறுடைய ஒரு சுருக்கமான பார்வை தான் இந்த பதிவு. அவருடைய மொத்த வரலாறையும் எடுத்து படித்தா இன்னும் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றின லிங்க்ஸ், புக்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சாவர்க்கருடைய வரலாறை நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்ட விதத்தின் அடிப்படையில் சாவர்க்கருடைய சித்தாந்தமும் சாவர்க்கரும் தற்போதைய இந்தியாவுக்கு மிக முக்கியமான தேவையா இல்லையா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஓகே பிக் பஸ், சாவர்க்கர் அவர்களுடைய ஹிஸ்ட்ரிங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன். இனிமேல் சாவர்க்கர் யார் அப்படின்னு தெரியாமல் இருக்க மாட்டீங்க இல்லையா? இவருடைய ஹிஸ்ட்ரி இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும்னா மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி நிறைய பேர் வந்து எங்களுடைய வீடியோஸை பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.